வணக்கம். உங்களின் அகத்திய சித்தன். எது சரிங்கிற பாடத்தில் ஞானியால் எல்லாம் முடியுமா? நான் சில இடத்துக்கு போவேன், சாஃப்ட்வேர்லாம் பண்ணுவேன். இந்த சாஃப்ட்வேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தான் ரொம்ப கம்மி காசு வாங்கிட்டு சாஃப்ட்வேர் பண்ணி கொடுக்குறோம்ல, தலைக்கீழ நின்று அதை சக்ஸஸ் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அந்த வேலையை பண்ணுவோம். இதனாலேயே நம்மளை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சார் எனக்கு இன்னொரு வேலை இருக்குது, அது சாஃப்ட்வேர் வேலை இல்லை, வேறு வேலை, உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் யாராவது இருந்தால் கூட்டிகிட்டு வாங்களா, அவங்கள வச்சு பண்ணலாம் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்ன மாதிரியே கம்மி காசு வாங்கிட்டு நல்ல எஃபர்ட் போடுற மாதிரி ஆளுங்களை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கூட்டிகிட்டு வாங்க, அந்த மாதிரி ஆளுங்க நிறைய தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட் உண்மையாலுமே அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இருப்பான், எங்கேயாவது இருப்பான். அப்போது எப்படி வந்து ஒருத்தன் நல்லவன் அப்படின்னா அவனை சார்ந்து வர்ற எல்லாருமே நல்லவனாக இருப்பான்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய என்ன அலைகள் எப்படி இருக்குது, இன்றைக்கி அவனுடைய தேவை எப்படி இருக்குது, அது மாதிரி மாறிட்டே இருக்கும். உண்மையை தெரிஞ்சவன் ஞானின்னு வச்சுக்கலாம். அப்படின்னா ஞானி எல்லாத்தையும் பண்ணுவாரா? அப்படி கண்ணை மூடி இப்படின்னு எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாரா? ஒரு டெக்னாலஜி சொன்னோன்னா அப்படியா, அதை இப்படி பண்ணுப்பா சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாரா? முடியுமா? ஞானியால் எல்லாம் முடியுமா? முடியுமான்ற கேள்வி என்னன்னா, எதையாவது பண்ணுவாரா, நான் விஷுவலாக பார்க்க முடியுமா, அதுதான் அர்த்தம். விஷுவல் அப்படின்னாவே அது அணு. அணு உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படும். கண்ணை மட்டும் ஒருத்தன் ஆராய்ச்சி பண்ணுறான், அதை மட்டும் ஒரு டாக்டர் கற்றுக்கிறார். காது மூக்கு தொண்டையை மட்டும் ஒருத்தர் கற்றுக்கிறார், ஸ்கின்னா மட்டும் ஒருத்தர் கற்றுக்கிறார், கிட்னியை மட்டும் ஒருத்தர் கற்றுக்கிறார், நுரையீரல் மட்டும் ஒருத்தர் கற்றுக்கிறார். இவர் ஞானி ஆனவுடனே இது எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருமா? உலகத்தில் எவ்வளவோ டிபார்ட்மெண்ட் இருக்குது, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தெரியுமா? தெரியாது. அவர் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டார், அவ்வளோதான். உண்மையை தெரிஞ்சுக்கிறவர்கிட்ட அவர் நல்லவர், அதனால் அவர்கிட்ட கேட்டு எல்லாத்துக்கும் ஐடியா வாங்கிக்கலான்னு போனோம்னா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. அவர் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டார், ஓகே, நமக்கு ஒரு வழி காட்டலாம் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதுதான் அவரால் பாசிபிலிட்டி பண்ண முடியுமே ஒழிய, என்னுடைய பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கிறதுக்கோ என்னுடைய வாழ்க்கையில் நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கோ எந்த ஞானியாலையும் முடியாது, உதவ முடியாது. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.